ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி மேஷராசி விண்ணை முட்டும் வளர்ச்சி உண்டு. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குரு பகவான் செல்வது வாக்கு சாதுரியம் கொடுப்பாரு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும், குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, வருமானம் நல்லாயிருக்கும், முகப்பொலிவு நல்லாயிருக்கும். வாக்கு சாதுரியமே உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதாவது உங்களுடைய பேச்சு, பேச்சாற்றல், பேச்சையே மூலதனமாக கொண்டு தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது, அதில் உங்கள் கை ஓங்கி நிற்பது, அதன் மூலம் வளர்ச்சி பெறுவது. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியை பார்க்குறாரு. நல்ல வேலை கிடைக்கும். அதாவது கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது உத்தியோகத்தில் மிக உயர்ந்த பொறுப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மரியாதை, 4 பேருக்கு மத்தியில் ஒரு செல்வாக்கு, ஒரு 100 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அந்த ஒரு அதிகார தோரணம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில விதத்தில் வந்து முதலீடுகள், சிறிதளவு கடன் பட்டு புது தொழில் ஆரம்பிக்கிறது, நல்ல வியாபாரம் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நிச்சயமாக வந்து உண்டு. அல்லது கடன் சுமை, அதாவது சுப கடன், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய கடன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெளிநாடு போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு புது விதமான முன்னேற்றம் கிடைக்கும். அதற்கு சிறிதளவு கடனுடன் பட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இடம் வாங்குறீங்க, கொஞ்சம் கடனை வாங்கி அந்த இடத்த வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விதத்தில் வரக்கூடிய செலவுகள். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடமான உரயஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான தனுஷ ராசியும் 12ஆம் இடமான மீனமும் குருவுடைய வீடு. அப்போ விரயாதிபதி வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல விதத்தில் விரயத்தை கொடுப்பார். நல்ல விரயம், கெடுதல் கிடையாது, நல்ல விதத்தில் விரயம் இருக்கும். அப்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியை குருவின் 5ஆம் பார்வை பார்க்கறதுனால பொதுவாகவே வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்ல வேலை, தொழில் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். எதிரிகளால் இருந்து அந்த எதிர்ப்புகள் நிச்சயமாக நீங்கும். எதிரிகளால் இனி தொல்லை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு போட்டிகள் இருந்திருக்கும், போட்டியே இனி இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்காது. நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அட்டமஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி. ஆயுள் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பு, நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அல்லது வெளியூர் வேலை, வெளிநாடு தொடர்புகள், சிறுதூர பயணங்கள், மறைமுக வருமானம், அதிர்ஷ்ட மேன்மை நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் வாழ்க்கை துணைவியார் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம் அது. அதன் மூலம் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையார்னா உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தொழிலால் ஏற்படக்கூடிய நன்மையும் அங்கே உண்டு. அதே மாதிரி குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகர ராசி தொழில் வியாபாரம் கர்மஸ்தானத்தில் விழுது. அப்போ தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பு, தொடர்புகள் சிறப்பு, எல்லா விதத்திலும் விண்ணை முட்டும் வளர்ச்சி மேஷ ராசிக்கு நிச்சயம் உண்டு. பலவிதமான தடைகள், தடங்கள், தடுமாற்றம் இருந்திருக்கும். கடந்த காலகட்டம் சுபகாரியம் வீட்டில் நடந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும். திருமணம் நடந்திருக்கலாம், அல்லது நல்லதொரு வீடு கட்டியிருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து குழந்தை பிறந்திருக்கலாம், அல்லது நல்ல குடும்ப ஒற்றுமை, வேறு ஏதேனும் ஒரு பொருள் அமைந்து சிறிதளவு கடன் பட்டிருக்கலாம், சுபகாரியங்களாக நடத்தியிருப்பீங்க, கோவில் குளங்களுக்கு சென்று வந்திருப்பீங்க, புனித ஸ்தலங்களுக்கு போகிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு சற்று செலவுகள் இருந்திருக்கும். பட் சிலருக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டம் நிச்சயம் நல்லதொரு வேலை கிடைக்கும். அப்படின்னா இவங்களே 10 பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துக்கு வருவாங்க. நல்ல தொழில் அமையும், நல்ல வியாபாரம் அமையும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமாக இது அதிர்ஷ்டமான ஒரு காலம்னே சொல்லலாம். இந்த குரு பயிற்சி மேஷராசி விண்ணை முட்டும் வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அந்த யோகம் உங்களுக்கு இருக்குங்க. கோச்சார ரீதியாக அந்த அமைப்பு இப்போ இருக்குது. குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனலாபம் உண்டு, வருமானம் நல்லாயிருக்கும். உங்களுடைய உழைப்பு இனி வீண் போகாது, உங்களுடைய கஷ்டம் வீண் போகாது. நீங்கள் மற்றவனுக்கு செஞ்ச உதவி இனி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய வேகம் வெற்றியை தரும். உங்களுடைய பலம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். உங்களை யாரும் இனிமேல் தடுக்க முடியாது. யார் தடுத்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகளே தடைபடும், உங்களுடைய செயல் தடைப்படாது, வெற்றியை பெறும். அதான் உண்மை. அதனால் நீங்கள் கவலையே கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே இனி வந்து ஆட்டோமேட்டிக்காக தீரும். படிப்படியாக அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அமையும். எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டம் உண்டு. வளர்ச்சிக்கான காலமே கூட இனி நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லை. மேஷ ராசி கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுடைய ஜனன கால ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி சிறப்பாக இருந்ததுன்னா, அதனுடைய ஒத்துழைப்பு பக்காவாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். மேஷ ராசியில் சூரியனுடைய நட்சத்திர பாதை கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. அதில் பிறந்தவங்களுக்கு சூரியனுடைய தசா முடிஞ்சு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை வரும். அப்படி அந்த செவ்வாய் தசை இப்போ நடந்துட்டுருக்கு, அதனுடைய புக்தி நடந்துட்டுருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கிரகம் செவ்வாய் வலுவா இல்லை, உங்கள் ராசிநாதன் வலுவா இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து குரு பகவான் கோச்சார ரீதியாக நல்ல வலுவில் இருக்கார். ஆனால் செவ்வாய் வலுவில் இருந்திருக்கும் போது கிடைக்கக்கூடிய பலன் 50% இருக்கும். பெரிய அளவுக்கு மாற்றம் தெரியாது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. ஏதோ அப்படியே இருந்தது மாதிரி கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் பெருசாக கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவே அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கார், இல்லை விருச்சகத்தில் ஆட்சியாக இருக்கார், இல்லைன்னா மேஷத்திலே ஆட்சியாக இருக்காருன்னா 100% உங்களுக்கு அது விண்ணை முட்டும் வளர்ச்சி கட்டாயமாக தரும். அதான் உண்மை. அதனால் இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசிக்கு விண்ணை முட்டும் வளர்ச்சி இந்த குரு பயிற்சி தரக்கூடியது நிச்சயமாக உண்மைதான். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.